அருட்பெருஞ்சோதி. ஒவ்வொரு வாரமும் ஒரு தன்னம்பிக்கை கதையை பார்க்குறோம். இந்த வாரம் நான் சமீபத்தில் ஒரு மார்வாடியை சந்தித்தேன். நம்ம குபேர பீடத்திற்கு வந்து தரிசனம் செஞ்சார். அதுக்கப்புறம் அவரோட ஒரு நகைக்கடைக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தார் ஒரு பூஜை செய்வதற்காக. ஒரு ரகசியமாக அவருக்கு ஒரு செல்வ சூட்சும பூஜையை செஞ்சேன். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நானும் அவரும் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டோம். அதைத்தான் இன்னைக்கு தன்னம்பிக்கை கதையாக உங்களுக்கு சொல்கிறேன். ரமண மகரிஷி தெரியும், அதே மாதிரி தான் இந்தியாவுக்கு நம்ம சொல்லக்கூடிய விவேகானந்தர் குருன்னு சொல்லக்கூடிய ராமகிருஷ்ணர். இந்த ராமகிருஷ்ணர் வந்து அபரீதமான தெய்வீக ஆற்றலை தன்கிட்ட வச்சிருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்கு பல பேர் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு பெரிய சாமியார் ராமகிருஷ்ணன் ஐயாவை பார்க்கறதுக்கு வராங்க. அவர் அவர் வரும்போதே மக்களே பட படபட பார்க்குறாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய ஃபேமஸ் ஆனவர். ஸோ அவர் வர்றாரு, வந்து அஞ்சே அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்றாரு, அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுறாரு. ராமகிருஷ்ணர் ஐயா கேட்குறாரு அவரோட சீடர்கள் கிட்ட, நேற்று நம்மளோட இவரு வரனாரே, அவர் வரலையா? இல்லைங்க குருஜி, அவர் வந்தாரு, வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னாங்க. அப்படியா அப்படின்னு பார்த்துட்டு அமைதியாயிட்டார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஏன் அவ்வளோ அவசரமாக கிளம்பிட்டார்? அவருக்கு நிறைய வேலை, நிறைய ஆசிரமத்தை கிரியேட் பண்ணிட்டாரு, அவருக்கு ஒரு பெரிய சித்தி ஒன்று கிடைச்சிருச்சு. பன்னெண்டு வருஷம் அவர் பயங்கரமான மந்திரத்தை செஞ்சு, மந்திர ஜபம் செய்து, மந்திர உருவேற்றி, மிகப்பெரிய பூஜைகள்லாம் செஞ்சு ஒரு வித்தையை கை வச்சிருக்கிறாரு, கை பிடிச்சிட்டாரு. அந்த வித்தையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறங்காட்டிக்கு தான் அவர் மறுபடியும் அவர் ஆசிரமத்துக்கே போறாரு. என்ன வித்தைன்னு ஐயா கேட்கிறாரு. உடனே அவங்க சொல்றாங்க, அவர் தண்ணி மேல மிதக்கிறாரு, தண்ணி மேல நடக்கிறாரு, ஒரு கரையிலிருந்து இன்னொரு கரைக்கு அவர் ஆசிரமத்துக்கு அவர் நடந்தே போறாரு, பன்னெண்டு வருஷம் கடும் தவம் இருந்து அதை செஞ்சாரு அப்படிங்கிறாங்க. உடனே ராமகிருஷ்ணன் ஐயா ஒரு புன்னகையான சிரிப்பை, அதாவது ஆன்மீக புன்னகை, அதாவது உணரவே முடியாத ஒரு புன்னகையை வெளிப்படுத்துறாரு. வெளிப்படுத்திட்டு சொல்றாரு, ரெண்டு ரூபா கொடுத்தா இந்த கரையில அந்த கரைக்கு படகுலையே கூட்டிட்டு போயிடுவாங்க, ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, இதுக்கு பன்னெண்டு வருஷம் எதுக்கு இந்த கடும் தவம் அப்படின்னு சொல்லி சிரிச்சார். அப்பதான் பக்கத்துல இருக்கிறவங்கள யோசிச்சாங்க. நம்ம நிறைய பேரு சின்ன சின்ன தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் அதிகமான நேரத்தை கொடுத்து அந்த வித்தையை நான் கத்துக்கிட்டு தான் நான் ஜெயிச்சிருவேன், அந்த வித்தையை கத்துக்கிட்டு தான் நான் இனிமேல் முன்னேறுவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் கத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களோட வெற்றிக்கு காரணமான நிறைய நபர்கள் உங்க கூட வச்சுக்கிட்டு அந்த நபர்களுக்கு தேவையான ரெமுனரேஷன் சொல்லக்கூடிய பரிசுகளையோ பணத்தையோ கொடுத்துட்டு உங்க வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளே கத்துக்கிட்டு நம்மளே செஞ்சு நம்மளே முன்னேறணும்னா பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கவே கிடைக்காது.
இப்ப இருக்கக்கூடிய கால சூழல்கள்ல நம்ம முன்னேறணும்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அனைவருமே முன்னேற்றத்தோட எண்ணங்களோடையும் பல்வேறு விதமான திறமைகள் இருக்கிறவங்களோட இருக்கணும். அவங்க திறமைக்கு நீங்க தேவையான விஷயத்தை கொடுத்துட்டு உங்களை நீங்க முன்னேற்றிக்கணும். அதை விட்டுட்டு நானே சோசியல் மீடியால எல்லாமே கத்துக்குவேன், நானே வீடியோ எடிட்டிங்கெல்லாம் கத்துக்குவேன், நானே ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணுவேன், நானே கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் டாக்குமெண்டேஷன் எல்லாம் வாங்கிக்குவேன், நானே ஆன்லைன்ல போய் ஜிஎஸ்டி பதிவு செய்வேன் அப்படின்லாம் வைக்கக்கூடாது. அது அதுக்குன்னு யார் யார் இருக்காங்களோ அவங்கள கூட வச்சுக்கிட்டு உங்களோட அல்டிமேட் எய்ம் என்ன, உங்களோட அல்டிமேட் ப்ராசஸ் என்ன, அதுல கவனம் வைங்க. அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நிறைய பேர் திறமை இருந்தும் செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாம் தெரியும் அதனால எல்லாம் நானே செய்வேன் அப்படின்னு நினைக்கிறது தான். எல்லாம் தெரிஞ்சவன் எல்லாம் செய்யக்கூடாது. தனக்கு ஏதோ தெரிஞ்ச ஒரு விஷயத்தை மட்டுமே செய்யணும், மற்றவர்களை எல்லாமே செய்ய வைக்கணும். அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். உங்களோட குடும்பத்துல, உங்களோட வேலையில, உங்க தொழில்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க தேவையில்லாத முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை விட்டுட்டு உங்களோட வேலையை பாருங்க. இப்ப நான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வண்டி ஓட்டுறது. நான் ஓ கார்ல தான் வாழுவேன்னே சொல்லுங்களேன். பயணம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கார் டிரைவ் பண்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சமீபமா ஒரு மூணு நாலு வருஷமா கார் அதிகமாக ஓட்டுறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம கார் ஓட்டும் போது பல விஷயங்கள் சிந்திக்கிறோம், பல விஷயங்களை எழுதுறோம், பலதை படிக்கிறோம். இப்ப கார் ஓட்டுறதுங்கிறது நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஓடும் போது நம்ம கார் ஓட்டிட்டோம்னா அந்த வேலையில டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், விபத்துகள் ஆகலாம். அதற்காக ஒரு டிரைவர்னு வச்சுட்டோம்னா டிரைவரோட வேலை சேஃபா வண்டி ஓட்டுறது, நம்மளை தேவையான இடத்துக்கு பாதுகாப்பாக கூட்டிட்டு போறது தான். மற்ற வேலையை நம்ம செஞ்சுக்கலாம். அவருக்கு கொடுக்குற ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு கணக்கு பார்த்தோம்னா நம்ம நேரம் விரயமாகும், நமக்கு சேஃப் இல்லை, பிரச்சனை அதிகரிக்கும். அதனால அதை கொடுத்துட்றேன். புரிஞ்சுதுங்களா? அதன்படிதான் உங்களோட தேவைகள் பூர்த்தியான போது எல்லாம் நம்மளே செய்வோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா காணாமல் போய்விடுவீர்கள். மிக முக்கியமாக பெண்கள். பெண்கள் நிறைய தொழில் செய்வாங்க. ஆனா அவங்க வீட்டு வேலையும் அவங்களே பார்த்துக்குவாங்க, தொழிலில் இருக்கக்கூடிய மற்ற வேலையும் அவங்க பார்ப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. வீட்டுக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஆளை போட்டுக்கோங்க, தொழிலுக்கு ஒரு வேலைக்கு ஆளை போட்டுக்கோங்க. அப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட வேலை இன்னும் பல மடங்கு நீங்க செய்ய முடியும். அதன் மூலமா நீங்க ஈஸியா ஜெயிக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? ஸோ உங்களோட திறமையை தேவையான இடத்துக்கு மட்டும் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வளமும் நலமும் வெற்றியும் பெருகும். புரிந்து செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம்.